வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் பையினா என்றால் என்ன, அல்லது பையினாத் என்றால் என்ன, ஆயாத் என்றால் என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது ஆயாத் என்று சொல்ல முடியுமா? அற்புதங்களுக்கு ஆயாத் என்று சொல்ல முடியுமா? பையினாத் என்று சொல்ல முடியுமா? இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றீர்கள். அல் பையினா அப்படி என்றால் ஆதாரத்துக்கு சொல்வார்கள், அற்புதத்துக்கும் சொல்லலாம். அரபுல மூல அர்த்தம், அதனுடைய அடிப்படை அர்த்தம் என்ன என்றால் தெளிவு என்று அதனுடைய அர்த்தம். அதாவது அல் பையின் என்றால் தெளிவானது என்ற அர்த்தம். அப்ப தெளிவான வசனம் அல்லது தெளிவான அத்தாட்சி என்கிறத பயன்படுத்தும் பொழுது, ஒன்றை வர்ணிக்கிறதுக்கு தெளிவானது அப்படின்னு வர்ணிக்கும் பொழுது பையினா என்று சொல்ல பயன்படுத்தலாம். வர்ணிக்காமலும் நேரடியாகவும் ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ஆதாரத்துக்கு வந்து பையினா, அதாவது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தக்கூடிய இதுதான் பையினாங்கிறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்றாங்க, அல் பையினத்து அலா மன் இத்தா வல் யமீனு அலா மன் அன்கர. அல் பையினா அதாவது ஆதாரம், யார் ஒரு விஷயத்தை வாதிக்கிறாரோ அவர் வந்து ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும், யார் அதை மறுக்கிறாரோ அவர் சத்தியம் செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க. அப்ப இங்க வந்து அல் பையினாங்கிறது வந்து ஆதாரம்ங்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குது. குர்ஆன்லையும் வந்து இந்த அர்த்தத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப குர்ஆன்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்றால் அல்ல பல இடங்கள்ல பையினாண்டும் பையினாத் என்று சொல்லியும் அல்லாஹு தாலா பயன்படுத்துறான். அதுல வந்து அதிகமாக அத்தாட்சிகளுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அல்லாஹ் எப்படி குர்ஆன்ல சொல்றாருண்டா, வஆத்தைனா ஈசா இப்னு மரியமல் பையினாத், ஈசாவுடைய மரியமுடைய மகன் ஈசாவுக்கு நாங்கள் பையினாத்துக்களை கொடுத்தோம், அதாவது ஆயத், அதாவது அத்தாட்சிகளை அற்புதங்களை நாங்கள் அவருக்கு கொடுத்தோம். அதே மாதிரி வலகது ஜாக்கும் மூசா பில் பையினாத், மூசா உங்களிடத்திலே தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தார், அதாவது பையினாத்துகளை கொண்டு வந்தார். சும்மத்தகல்துமுல் இஜ்ல, பின்னர் நீங்கள் காளை மாட்டை எடுத்துக்கொண்டீர்கள் அவருக்கு பிறகு, வாந்தும் பாலிமூன், நீங்கள் அநியாயம் செய்யக்கூடிய நிலையில் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இங்கேயும் பையினாத் என்ற சொல்லைத்தான் அல்லாஹ் தாலா பயன்படுத்துகிறான். அதே மாதிரி ஆயாத் என்று சொன்னாலும் அற்புதம், அத்தாட்சி, ஆதாரம். அந்த ஆயாத் என்ற சொல்ல வந்து வர்ணிக்கிறதுக்கும் பையினாத் என்ற சொல் வரும். உதாரணம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலகத் அன்சல்னா இலைக ஆயாத்தின் பையினாத், நாங்கள் உங்களுக்கு பல ஆயத்துக்களை இறக்கி வைத்திருக்கிறோம். பையினாத் தெளிவான ஆயத்துக்கள். வமா யக்ஃபுரு பிஹா இல்லல் ஃபாசிகூன், கெட்டவர்கள் தான் மோசமானவர்கள் தான் அதை நிராகரிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.
அப்ப இங்க வந்து ஆயாத்துக்கு ஒரு ஆயாத் என்ற சொல்ல வந்து அதை வர்ணிப்பதற்காக பையனாத் என்ற சொல்ல அல்லாஹ் தாலா பயன்படுத்தி இருக்கிறான். பையனாத் இங்க தெளிவுபடுத்தக்கூடிய தெளிவான என்று அதனுடைய அர்த்தம். இது குர்ஆனுடைய வசனங்களுக்கும் குர்ஆன்ல வந்து ஆயத் என்று சொல்லுவாங்க, அல்லாஹ் தாலா பயன்படுத்துவான். ஆயத் என்று சொல்ல வந்து குர்ஆனுடைய வசனத்துக்கு ஆயத், ஆயத் என்ற சொல்லுக்கு அடிப்படையில வசனம் என்ற அர்த்தம் கிடையாது. என்றாலும் குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனமும் வந்து ஒரு அத்தாட்சியாக ஆதாரமாக இருப்பதனால அல்லாஹ் தாலா அதுக்கு வந்து ஆயத் என்று சொல்ல பயன்படுத்தி இருக்கிறான். அதே மாதிரி குர்ஆன் அல்லாமல் வரக்கூடிய பொதுவாக அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு கொடுக்கக்கூடிய அத்தாட்சிகளுக்கும் அல்ல அதல்லாத அற்புதங்களுக்கும் ஆயத் என்ற சொல்ல வந்து பயன்படுத்த முடியும். அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே என்ன பயன்படுத்தி இருக்கிறான். எப்படி என்றால், குர்ஆன் அல்லாஹ் தாலா ஒரு இடத்துல காபத்துல்லாவை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது என்ன சொல்றான் என்றால், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதன் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மகாமு இப்ராஹீம். மனிதர்களுக்காக முதலாவது வைக்கப்பட்ட கட்டப்பட்ட வீடு மக்காவிலே இருக்கக்கூடிய வீடு, முபாரக்கன், அது பரக்கத் செய்யப்பட்டது, மனிதர்கள் உலகத்தார்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காகவும் அல்லாஹ் தாலா அதை வைத்திருக்கிறான் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், அதிலே பையினா தெளிவான ஆயத்துக்கள் இருக்கிறது. மகாமு இப்ராஹீம் என்று சொல்லிவிட்டு அதிலே மகாம் இப்ராஹீம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ அல்லாஹ் தாலா சொன்ன அந்த ஆயத்துக்கள் ஒன்றுதான் மகாம் இப்ராஹிம். அப்போ மகாம் இப்ராஹிம் ஒரு அற்புதம் என்பதை அல்லாஹ் தாலா இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். எனவே அது குர்ஆன் வசனம் கிடையாது. ஆயாத்ன்றது வந்து இங்க எதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுனா மகாம் இப்ராஹிமுக்கும் ஆயாத் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்குது. எனவே ஆயாத்துங்கிறதுக்கும் பையினாத்துங்கிறதுக்கும் என்ன அர்த்தம் என்றால் அற்புதம், ஆதாரம் என்ற அர்த்தத்துல வந்து அந்த இரண்டு சொற்களும் பயன்படுத்தப்படும். அடுத்தது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களை பற்றி கேட்டிருக்கிறீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை அற்புதம் வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து நிறைய அற்புதங்களை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான். அப்படி குர்ஆன்ல வந்து அல்லாஹு தாலா சில இரண்டு வசனத்துல வந்து நாங்கள் 9 அத்தாட்சிகளை, 9 ஆயத்துக்களை, பையினாத் தெளிவான 9 அத்தாட்சிகளை நாங்கள் மூசாவுக்கு வழங்கினோம் என்ற அர்த்தத்தில் அல்லாஹ் சொல்றான். உதாரணமா சூரத்து இஸ்ராவுல வந்து 101வது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றாருன்னா, வலகத் ஆத்தைனா மூசா திஸ்அ ஆயாத்தின், மூசாவுக்கு நாங்கள் 9 ஆயத்துக்களை கொடுத்தோம், பையினாத்தின் தெளிவான 9 ஆயத்துக்களை கொடுத்தோம். ஃபஸ்அல் பனி இஸ்ராயீல இத் ஜாஅஹும் ஃபகால லஹு ஃபிர்அவுனு இன்னி லஅதுன்னுக யா மூசா மஸ்ஹூரா.
மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாங்கள் 9 ஆயத்தை கொடுத்தோம், நீங்க பனு இஸ்ரவேலர்களிடத்தில் அதை கேட்டு பாருங்கள். ஃபிரௌன் என்ன சொன்னான் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், மூசாவே நீ சூனியம் செய்யப்பட்டவனாகவே நான் உன்னை கருதுகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு என்ன பதில் சொன்னார்கள் என்றால், லகத் அலிம்த மா அன்ஸல ஹாஉலாய் இல்லா ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த். இந்த அத்தாட்சிகளை வானங்களினதும் பூமியினதும் ரப்புதான் அருளியிருக்கிறான் என்பதை நீ அறிந்திருக்கிறாய். அதை எப்படி அறிந்திருக்கிறான் என்றால், பசாயிர ஆதாரங்களாக அல்லாஹு தஆலா அதை அருளியிருக்கிறான். எப்படி பையினாத் என்று பயன்படுத்தப்படுதோ அதே மாதிரி வத்தாட்சிகளை குறிப்பதற்கு பசாயிர், முபுசிரா என்ற சொற்களும் பயன்படுத்தப்படும். அல்லாஹ் தஆலா சமூது கூட்டத்துக்கு வழங்கப்பட்ட ஒட்டகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது முபுசிரத்தன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதே மாதிரி இந்த பசாயிர் அதே சொல்ல இருந்து வந்ததுதான். அதுவும் அத்தாட்சி என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொன்னார்கள், வ இன்னி லஅதுன்னுக யா ஃபிரௌனு மஸ்பூரா. ஃபிரௌனே உன்னை நீ லானத் செய்யப்பட்டவனாக நான் உன்னை கருதுகிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதுக்கு பதிலாக சொன்னார்கள். இது ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் என்றால், இந்த வசனத்துல 9 அத்தாட்சிகளை நாங்கள் மூசாவுக்கு கொடுத்தோம், தெளிவான 9 அத்தாட்சிகளை கொடுத்தோம். அதே மாதிரி இன்னொரு வசனத்திலையும் அல்லாஹ் தஆலா அதை சொல்றான், வஅத்ஹில் யதக ஃபீ ஜைபிக தஹ்ருஜு பைதா மின் கைரி சூஇன். மூசாவே உங்களுடைய கையை நீங்கள் உங்களுடைய ஆடைக்குள் நுழைத்துக் கொள்ளுங்கள், அது வெண்மையாக வெளிப்படும். மின் கைரி சூஇன், அதிலே எந்த ஒரு மோசமும் இருக்காது. அதாவது குஷ்டரோகம் இந்த மாதிரியான வெண்மை அல்லாமல் தெளிவான வெண்மையாக அது இருக்கும். ஃபி திஸ்இ ஆயாத்தின் இலா ஃபிர்அவுன வ கௌமிஹி இன்னஹும் கானூ கௌமன் ஃபாசிகீன். அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் என்றால், 9 அத்தாட்சிகளில் உள்ளது. அதாவது இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவர்களுக்கு கொடுத்த இந்த அத்தாட்சி அல்லாஹ் சொல்லிட்டு 9 அத்தாட்சிகளிலே என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஃபிரௌனுக்கும் அவனுடைய கூட்டத்துக்கும் இன்னஹும் கானூ கௌமன் ஃபாசிகீன், அவர்கள் கெட்ட கூட்டமாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது என்றால், இந்த 9 அத்தாட்சிகள்ல இதுவும் ஒரு அத்தாட்சி என்று விளங்குது. இது வந்து சூரத்து நம்லுடைய 27வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 9 அத்தாட்சி தான் கொடுத்தாங்கிறது இல்லை, 9 விட அல்லாஹு தாலா நிறைய அத்தாட்சிகள் என்ன செஞ்சிருக்கிறான், கொடுத்திருக்கிறான். ஆனா 9 அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கிறான். ஒரு எண்ணிக்கையை அல்லாஹு தாலா சொன்னதனால அவ்வளவுதான் என்பது கிடையாது. அல்லாஹ் 9 தான், 9 மட்டும்தான் நாங்க கொடுத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லல. 9 அத்தாட்சிகளை கொடுத்திருக்கிறோம் என்று ஒரு ரெண்டு இடத்துல அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இப்ப நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த அற்புதங்கள்ல 9 எது அப்படி என்று பார்த்தீங்க என்றால், அதுல வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் தாலா ஒரு அசாவை கொடுத்தான், ஒரு கம்பு. அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இருந்த கம்பு. இதை வந்து அல்லாஹு தாலா அற்புதமாக மாத்தினான். அது பாம்பாக மாறுச்சு. அல்லாஹ் அதை பத்தி குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி இருக்கிறான். வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவை உங்களோட வலது கையில இருக்கக்கூடியது என்ன? காலஹியா அசாய, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் தாலா போட சொன்ன பொழுது அது பாம்பாக மாறுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பயப்படுகிறார்கள். இந்த மாதிரி அந்த கம்பால என்ன செய்ய, அது அந்த கம்பு வந்து பாம்பாக, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அசா வந்து பாம்பாக மாறுது. சூனியக்காரர்களோடு போட்டி போற நேரத்துல சூனியக்காரர்கள் போட்ட அந்த அவர்களுடைய சூனியத்தை எல்லாம் என்ன செய்கிறது, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாம்பாக மாறிய அந்த கம்பு அற்புதம் அவைகளை எல்லாம் விழுங்கி விடுகிறது என்கிறதெல்லாம் குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இது ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதம். அதே மாதிரி மூசா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கையை வந்து அவர் ஆடைக்குள்ள போட்டுட்டு வெளியே எடுப்பாரு. அது வந்து தெளிவான ஒரு அத்தாட்சியா இருக்கும். அதே சூரத் தாஹால அல்லாஹ் சொல்றான், வதுமும் யதக இலா ஜனாஹிக தஹ்ருஜு பைதா மின் கைரி சூஇன் ஆயத்தன் உஹ்ரா என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். மூசாவே, உங்களுடைய கையை நீங்கள் உங்களுடைய இறக்கைக்குள், அதாவது ஆடைக்குள் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். தஹ்ருஜு பைதா மின் கைரி சூ, எந்த ஒரு மோசமும் இல்லாமல் எந்த தெளிவானதாக அது வந்து வெண்மையாக அது வெளிப்படும். ஆயத்தன் உஹ்ரா, அது இன்னொரு அத்தாட்சி என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். சூரத்து தாஹாவுடைய 22வது வசனத்தில் அல்லாஹ் தாலா அதை சொல்லி காட்டுகிறான். அப்ப இது ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த ஒரு ஆயத்து, அத்தாட்சி. ஆயத்தன் அல்லாஹ் சொல்ல அல்லாஹ் தாலா இங்க பயன்படுத்தி இருக்கிறான். அதே மாதிரி சூரத்துல் ஆராஃபுடைய 130, 133வது வசனங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து பல அத்தாட்சிகளை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அந்த இதுல மட்டும் பல அத்தாட்சிகளை சொல்லி காட்டுறான். கிட்டத்தட்ட அதுல வந்து 7 அத்தாட்சிகள் சொல்லப்பட்டிருக்குது அந்த ரெண்டு வசனங்கள்லையும். அப்ப இந்த ரெண்டும் அங்க ஏற்கனவே நம்ம சொன்ன அந்த கையும் அத அசாவும், அதே மாதிரி இந்த வசனங்கள் ரெண்டுலையும் சொல்லப்பட்ட 7 அத்தாட்சிகளும் 9 அத்தாட்சிகளா இருக்குது. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான் என்றால், வலகத் அகத்னா ஆல ஃபிர்அவுன பிஸ்ஸினீன், ஃபிர்அவுனுடைய கூட்டத்தை நாங்கள் அதாவது பஞ்சத்தை கொண்டு சோதனை செய்தோம். வனக்ஸிம் மினஸ் சமராத், அதே மாதிரி அவர்களுடைய விளைச்சல்களிலே குறைவை ஏற்படுத்தினோம். லஅல்லஹும் யத்தக்கரூன், அவர்கள் அதன் மூலம் அதை யோசித்து சிந்தித்து திருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஃபைதா ஜாஅத்ஹுமுல் ஹஸனத்து காலூ லனா ஹாதிஹி வ இன் துஸிபுஹும் சய்யிஅத்துன் யத்தய்யரு பிமூசா ومن معه ألا إنما طائرهم عند الله ولكن أكثرهم لا يعلمون وقالوا مهما تأتنا பிஹி மின் ஆயத்தின் லிதஸ்ஹரனா பிஹா ஃபமா நஹ்னு லக பிமுஃமினீன் என்று அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான் என்றால், அதுக்கு பிறகு வகாலு, அவங்க சொன்னார்கள், மஹ்மா தஅதினா பிஹி மின் ஆயத்தின், மூசாவே நீ எந்த மாதிரியான ஒரு ஆயத்தை அத்தாட்சியை கொண்டு வந்தாலும், லிதஸ்ஹரனா பிஹா, அதன் மூலம் எங்களை சூனியம் செய்வதற்காக, ஃபமா நஹ்னு லக பிமுஃமினீன், நாங்கள் உம்மை ஈமான் கொள்ள மாட்டோம். ஃபஅர்சல்னா அலைஹிமுத் தூஃபான், நாங்கள் அவர்களுக்கு வெள்ளத்தை அனுப்பி வைத்தோம். இப்ப ஏற்கனவே அல்லாஹ் ரெண்டு சொன்னான், ஒன்று பஞ்சம், அடுத்தது வந்து விளைச்சல்கள்ல குறைவு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துறது. பஞ்சம்ங்கிறது வந்து தண்ணீர் இல்லாத ஒரு நிலை ஏற்படுத்துறது. ரெண்டாவது வந்து விளைச்சல்கள்ல குறைவை ஏற்படுத்தி அதுக்கு அழிவை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினான். அதே மாதிரி அந்த 33வது வசனத்துல தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொல்றாருன்னா, அவர்களுக்கு நாங்கள் வெள்ளத்தை அனுப்பினோம். அதே மாதிரி வல் ஜராத் வட்டுக்கிளி, வல் கும்மல் பேன், வத் தஃபாதி தவளை, வத்தம் அதே மாதிரி இரத்தம், ஆயாத்தின் முஃபஸ்ஸலாத்தின், அவைகளை தெளிவான ஆயத்துக்களாக நாங்கள் கொடுத்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்பினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இங்கே முஃபஸ்ஸலாத் என்று ஆயத்தை வர்ணித்தும் பையினாத் என்ற அர்த்தம் தான் முஃபஸ்ஸலாத் என்ற சொல்லுக்கும் இருக்கிறது. எனவே ஆயாத் இவைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா ஆயாத் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். எனவே இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த சொல்லப்பட்ட 9 அத்தாட்சிகளும் இது இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பதும் ஏற்கனவே நாம் சுட்டி காட்டிய வசன அத்தாட்சிகளும் தான் என்று சில விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த விளக்கம் தான் பலமானதாக இருக்கிறது. அதே மாதிரி இதல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வேறு அத்தாட்சிகளையும் கொடுத்தான். பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்னா, மண்ணு சல்வா என்று சொல்லக்கூடிய உணவை இறக்கி வைத்தான். மண்ணு சல்வா என்கிற உணவை இறக்கி வைத்தான். அதே மாதிரி மேகம் அவர்களுக்கு நிழல் கொடுத்தது. இந்த மாதிரியாக பல அத்தாட்சிகளை செய்து காட்டினார். கடல் பிளந்தது, அதை மாதிரி கல்லிலே அடித்தார்கள், கல் பிளந்து 12 ஊற்றெடுத்தது. இதெல்லாம் அது ரெண்டும் வேண்டுமென்றால் அது அசாவோடு சம்பந்தப்பட்டது என்று வைத்தாலும் கூட மண்ணு சல்வா, அதே மாதிரி மேகம் நிழல் கொடுத்தது, இதெல்லாம் 9 விட அதிகமானது. பல அத்தாட்சிகள் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். 9 அல்லாஹ் தாலா குறிப்பாக 9 அத்தாட்சிகளை சொல்லி இருக்கிறான். இதுல வந்து எது 9 அத்தாட்சிகள்ங்கிறதுல வந்து கருத்து வேறுபாடு இருக்குது. அல்லாஹு ஆலம்.